அட கோலத்துல கூட சாப்பாடு செய்யலாமா? அதுவும் இவ்வளவு ஹெல்த்தியா? யாராவது வேண்டான்னு சொல்லுவாங்களா? ஆமாங்க, குழந்தைங்க வீட்டில் சாப்பிட அடம் பிடிக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த ஐடியா நல்ல வேலை செய்யும். அது ஒண்ணும் இல்லைங்க, தோசை கல்லில் கோலம் போட்டு அதுல ஹெல்த்தியான பீட்ரூட் மற்றும் பல காய்கறிகளை கலந்து கலர் கோலம் தோசையா போடுறாங்க. பார்க்க அழகாகவும் இருக்கு. இதை சாப்பிட்டால் உடம்புக்கு பலனும் உண்டு. பொதுவாகவே தோசை இட்லி என்றால் எல்லாரும் ஆஹா இதுதானா என்று சலிப்பது உண்டு. அதுவும் குழந்தைகளுக்கு சொல்லவே வேண்டாம். தோசையிலே பல ரகம் இருக்கு. தொப்பி தோசை, மொறுமொறு தோசை, பேப்பர் தோசை, மசால் தோசை என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனால் இந்த தோசை சற்று வித்தியாசமாகவும் சத்தானதாகவும் உள்ளது. வாசலில் கலர் கோலம் போட்டால் எப்படி இருக்கும், அதே போல் தோசை என்றால் எப்படி இருக்கும்? குழந்தைகள் வேண்டாம் என சொல்வார்களா? அதைத்தான் சமூக வலைதளங்களில் ஒரு தோழி அழகாக கோலமிட்டு வெளியிட்டிருக்கிறார். பீட்ரூட், கேரட் இப்படி உங்க வீட்டுல உள்ள காய்கறிகளில் குறிப்பிட்டவற்றை நன்கு மிக்சியில் அரைத்து அதை மாவுடன் கலந்து தனியாக வைத்துக் கொள்ளுங்கள். அது தானாகவே ஒரு கலர் கொடுத்துவிடும். வெள்ளை மாவை தனியாக வைத்துக் கொள்ளுங்கள். அதை ஒரு பாட்டிலில் அடைத்து, எண்ணெய் பாட்டிலாக கூட இருக்கலாம், அதில் கூட செய்யலாம். அப்படியே தோசை கல்லை சிம்மில் வைத்து இது போல கோலம் போட்டு அந்த கேப்பில் இந்த காய்கறி கலந்த மாவை மிக்ஸ் செய்து விட்டு எண்ணெய் ஊற்றிவிட்டால் போதும், கலர் கோல தோசை தயார். இதை குழந்தைகளுக்கு செய்து கொடுப்பதால் சத்துக்களும் கிடைக்கின்றன.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.